Hello friends, welcome to newstamilonline. மெக்காவை பற்றி நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இஸ்லாத்தை பரப்புவதில் மெக்காவோட வெற்றியின் பங்கு என்ன அப்படிங்கிறத பற்றியும், இஸ்லாம் தோன்றதற்கு முன்னாடி மெக்காவுக்கு இருந்த முக்கியத்துவத்தை பற்றியும் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இஸ்லாமிய வரலாற்றுல குறிப்பா ரமலான் மாதத்துல பல முக்கிய நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கு. இதுல ரொம்ப முக்கியமானது இஸ்லாமிய ஆண்டின் 8வது ஆண்டுல நிகழ்ந்த ஃபதாயி மெக்கா எனப்படக்கூடிய மெக்காவோட வெற்றி தான். இந்த வெற்றியின் விளைவாக தான் அரேபிய தீபகற்பம் முழுவதும் இஸ்லாமிய ஆட்சி நிலைநாட்டப்பட்டது. மேலும் இஸ்லாம் உலகின் பிற பகுதிகளுக்கும் பரவ தொடங்கியது. மெக்காவோட வெற்றியின் முக்கியத்துவத்தை முழுமையாக புரிந்து கொள்ள இஸ்லாமிற்கு முன்னாடி மெக்காவுக்கு இருந்த முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இஸ்லாமிற்கு முன்னாடி மெக்கா என்பது வணிகம் செழிக்கக்கூடிய ஒரு முக்கிய நகரமாக இருந்தது. கஃபா எனப்படக்கூடிய புனித கருங்கல் இங்கு இருந்ததால பல்வேறு தெய்வங்களை வழிபடக்கூடிய அரேபியர்கள் தங்களோட வணிக பயணங்களின் போது இங்கு வந்து வழிபடுவதை வழக்கமா வச்சிருந்தாங்க. இஸ்லாமிய உலகத்தோட இதயமாகவும் அரேபிய தீபகற்பத்தோட மையமாகவும் விளங்கக்கூடிய மெக்கா தன்னோட வரலாற்றை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே தொடங்கிடுச்சு. ஹாலந்தை சேர்ந்த புகழ்பெற்ற ஓரியண்டலிஸ்ட் டோசியோட கூற்றுப்படி மெக்காவோட வரலாறு தாவூத் நபி காலத்திலிருந்தே தொடங்குது. இது மிகவும் பழமையான ஒரு நாகரீகம் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுது. மேலும் யூதர்களோட புனித நூலான தோராவும் மற்றும் கிறிஸ்தவர்களோட புனித நூலான பைபிள் ஆகியவற்றிலையும் மெக்கா குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நூல்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்ராஹிம் நபி எகிப்திலிருந்து பாலத்தீனத்திற்கு வந்த பின்னாடி அல்லாஹின் கட்டளைப்படி மெக்காவிற்கு வந்தார். அவர் மெக்கா நோக்கி செல்லும்படி கட்டளையிடப்பட்டு தன்னோட மனைவி ஹஜ்ரத் ஹஜ்ரா மற்றும் மகன் ஹஜ்ரத் இஸ்மாயிலுடன் மெக்காவிற்கு வந்தார். அங்கு அவர் கானாயி கபாவின் அடித்தளத்தை அமைத்தார் அப்படின்னு கூறப்படுது. இந்த கானாயி காபா என்கிறது ரொம்பவுமே பழமையான கட்டிடங்களோட ஒன்றின் அடித்தளத்துல மீது கட்டப்பட்ட ஒரு புனிதமான கட்டிடம். இந்த கட்டிடம் கட்டப்பட்ட காலம் பற்றி சரியான தகவல்கள் இல்லை அப்படின்னாலும் இது ரொம்பவே பழமையானது அப்படின்னு நம்பப்படுது. பல நூற்றாண்டுகளாக மக்கள் இங்கு வந்தால் அவர்களோட விருப்பங்கள் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் அங்க இருக்கு. அரேபிய தீபகற்பத்துல வசித்த மக்கள் தங்களை எப்போதுமே அல் அரபு அல்லது அரேபியர் அப்படின்னு அழைத்து கொண்டாங்க. இந்த அடையாள உணர்வு எங்கிருந்து எழுந்தது அப்படிங்கிறதுக்கான தெளிவான வரலாறு ஆதாரங்கள் இல்லாவிட்டாலும் அவர்கள் தங்களை ஒரு தனித்துவமான குழுவாக அடையாளப்படுத்தி கொண்டாங்க. பெரும்பாலான அரேபியர்கள் பெதுவான்கள் எனப்படக்கூடிய பாலைவன நாடோடிகளாக இருந்தாங்க. பாலைவனத்தின் கடுமையான சூழல்ல வாழ்க்கை நடத்திய இவர்கள் தங்களோட மாடுகள், ஒட்டகங்கள் போன்ற விலங்குகளை மேய்ச்சலுக்கு அழைச்சு சென்று ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து கொண்டே இருந்தாங்க.
இஸ்லாத்திற்கு முன்னாடி பெதுவான் சமூகம் பல சிறிய குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு குழுவும் தனித்தனி ஆட்சி முறைகள் மற்றும் பழக்க வழக்கங்களை பின்பற்றிட்டு இருந்தாங்க. இதனால ஒட்டுமொத்த அரேபிய சமூகமுமே பல துணைக்குழுக்களாக பிரிக்கப்பட்டு காணப்பட்டாங்க. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தோட இஸ்லாமிய வரலாறு அப்படிங்கிற புத்தகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இஸ்லாத்தோட வருகைக்கு முன்னாடி அரேபிய தீபகற்பத்தோட நிலையை பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இஸ்லாத்திற்கு முன்னாடி இந்த பகுதியில சிறிய நகர்ப்புற அமைப்புகள் இருந்தாலும் அவை அரசியல் ரீதியா ஒழுங்கமைக்கப்பட்ட அல்லது ஒருங்கிணைந்த பகுதிகளாக இல்லை அப்படின்னும், அதாவது ஒரே ஒரு சக்தி வாய்ந்த அரசாங்கத்துக்கு கீழே இவைகள் இயங்கவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. ஆனா முகமது நபி பிறப்பதற்கு முன்னாடி மெக்கா ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தையும் சந்திச்சிருக்கு. அது வணிகத்தோட முக்கிய மையமாக உயர்ந்தது. அந்த பகுதியோட மைய நகரமாகவும் அது திகழ்ந்தது. இந்த மாற்றத்தின் காரணம் என்ன அப்படின்னா, பெர்சியா மற்றும் ரோம் போன்ற சக்தி வாய்ந்த பேரரசுகள் நீண்ட கால போர்களில் ஈடுபட்டு பலவீனம் அடைஞ்சிருந்தாங்க. இந்த சூழல்ல தான் அரேபிய தீபகற்பம், குறிப்பா மெக்கா ஒரு முக்கியமான வணிக மையமாக உயர்ந்தது. மெக்கா அப்படிங்கிறது இஸ்லாமிய உலகத்தோட மிகவும் புனிதமான நகரமாக இருப்பதோட இஸ்லாத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான மையமாகவும் இருந்திருக்கு. இந்த முக்கியத்துவத்திற்கு பல காரணங்கள் இருக்கு. ஒன்னு, காபா. காபாங்கிறது இஸ்லாமியர்கள் அல்லாவை வழிபடக்கூடிய மிகவும் புனிதமான இடமாக கருதுகின்றனர். இது இப்ராஹிம் நபி மற்றும் இஸ்மாயில் நபி ஆகியோரால கட்டப்பட்டதாக நம்பப்படுது. இஸ்லாத்திற்கு முன்னாடி கூட காபா பல்வேறு தெய்வங்களை வழிபடக்கூடிய இடமா இருந்தது. அதுக்கப்புறமா வணிக மையம். மெக்கா அப்படிங்கிறது பண்டைய காலத்துல வணிகத்திற்கு மிகவும் முக்கியமான மையமா இருந்துச்சு. குறிப்பாக குரேஷ் பழங்குடியினர் ஏமன் முதல் சிரியா வரைக்கும் பரவலாக வணிகம் செய்துட்டு இருந்தாங்க. அவர்கள் பல்வேறு நாடுகள்ல இருந்து பிரபலமான பொருட்களை மெக்காவுக்கு கொண்டு வந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கண்காட்சிகள். ஒவ்வொரு ஆண்டும் மெக்காவில் ஒரு பெரிய கண்காட்சி நடத்தப்படும். இதுல உணவு, உடை, ஆயுதங்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் மட்டும் இல்லாம துரதிருஷ்டவசமாக அடிமைகளை கூட வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. மெக்கா வணிகம் சார்ந்த இடமா மட்டும் இல்லாம இஸ்லாமுக்கு எதிரான ஒரு மையமாகவும் திகழ்ந்திருக்கு. மதீனாவிற்கு இஸ்லாமிய நபி முகமது மற்றும் அவரோட நண்பர்கள் இடம்பெயர்ந்த பின்னாடி மெக்காவில் இருந்த குரேஷ் சமூகம் முஸ்லிம்களுக்கு எதிராக போர்களை தொடங்குச்சு. வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுவது போல இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய இயக்கத்தின் மையமா இந்த மெக்கா இருந்துச்சு. இத்தகைய சூழ்நிலையில ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு முகமது நபி தன்னோட நண்பர்களோட மெக்காவுக்கு செல்ல முடிவெடுத்தார். அவர் கானாயி காபா மற்றும் உம்ரா செய்யக்கூடிய நோக்கில் அக்ராம் அணிந்து சென்றிருந்தார். அந்த காலத்துல அக்ராம் அணிந்து ஒருவர் சென்றால் அவரை தடுப்பது அப்படிங்கிறது ஒரு வழக்கமா இருந்துட்டு. முகமது நபி தம்முடைய தோழர்களுடன் மெக்காவை நோக்கி புறப்பட்டு குதைபியா அப்படிங்கிற இடத்தை அடைஞ்ச போது அவர்கள் தங்களது நோக்கம் அமைதியானது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தக்கூடிய வகையில மெக்காவோட குரைஸ் மக்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பினாரு. அவர்கள் அல்லாவின் வீட்டிற்கு செல்வதே எங்களோட நோக்கம் அப்படின்னும் யாருடனும் சண்டையிட நாங்கள் வரவில்லை அப்படின்னு அதுல தெரிவிச்சிருந்தாங்க. இந்த செய்தியை கேட்ட குரைஸ் மக்கள் உர்வா பின் மசூத் என்பவரை இஸ்லாமியர்களை உம்ரா செய்வதை தடுக்க அனுப்புச்சு. ஆனா அவரோட முயற்சி தோல்வியில முடிஞ்சது. பின்னர் உஸ்மாயின் பின் அஃபான் அப்படிங்கிறவரையும் மெக்காவின் பிரபுக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த அனுப்பப்பட்டாரு. ஆனா அவர் சிறையில் அடைக்கப்படுவாரோ அல்லது கொல்லப்பட்டார் அப்படின்னு வதந்தி பரவியதாலும் முகமது நபி தன்னோட நண்பர்களுக்காக பழிவாங்க ஒரு சபதம் எடுத்தாரு. இந்த சபதம் பைத் இ ரிஸ்வான் அப்படின்னு அழைக்கப்படுது. உஸ்மான் அவர்கள் மெக்கால பாதுகாப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு குறைசிகள் செய்தி அனுப்பியதை கேள்விப்பட்டதும் முஸ்லிம்கள் பெரிய நிம்மதி அடைஞ்சாங்க. உஸ்மாயின் அவர்கள் அடுத்த வருஷம் கானாயி காபா சென்று உம்ராம் செய்ய வருவதாக உறுதியளிச்சிருந்தாரு. இதன் மூலமா ரெண்டு தரப்புக்கும் இடையில ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்பட்டது. இதை தொடர்ந்து எந்த மோதலும் ஏற்படாமல் இருக்க மெக்காவில இருந்து 3 நாட்கள் வெளியேறுவதாக குறைசிகள் உறுதியளிச்சிருந்தாங்க. இந்த முன்மொழிவுகள் எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டு சில கூடுதல் நிபந்தனைகளுடன் ஒரு ஒப்பந்தமாக மாற்றப்பட்டிருந்துச்சு. இந்த ஒப்பந்தத்தை தான் ஜுல் குதேபியா அல்லது குதேபியா ஒப்பந்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஒப்பந்தத்துல சில நிபந்தனைகள் முஸ்லிம்களுக்கு சாதகமாக இல்லாமல் இருந்தாலும் குரான்ல இந்த ஒப்பந்தம் ஃபதாக் இ முபீன், அதாவது தெளிவான ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குதேபியா ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு ஒரு வருஷத்துக்குள்ளாடியே குரேஷ் சமூகத்தில் உள்ள மக்கள் இந்த ஒப்பந்தத்தை மீறக்கூடிய வகையில சில செயல்களை ஈடுபட்டாங்க. இதன் காரணமாக முஸ்லிம்கள் இந்த ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்வதாக அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா 8வது ஹிஜ்ரி ஆண்டின் ரமலான் மாதத்துல 10ஆம் தேதி முகமது நபி அவர்கள் தங்களோட 7000 நண்பர்களோட மதினாவிலிருந்து மெக்காவை நோக்கி புறப்பட்டாங்க. வழியில வேறு சில பழங்குடியினரும் அவர்களோட இணைஞ்சு கொண்டதால அவர்களோட எண்ணிக்கை 10,000 எட்டி இருந்துச்சு. முகமது நபி அவர்கள் நண்பர்களோட மெக்காவை நோக்கி புறப்பட்ட செய்தி மெக்காவாசிகள் கேள்விப்பட்டதுமே பயப்பட்டாங்க. இதனால மெக்காவோட தலைவரான அபு சுப்யான் முகமது நபி அவர்களை சந்திச்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரு. இது மெக்காவோட வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. முகமது நபி அவர்கள் மற்றும் அவரோட நண்பர்கள் மெக்காவை எல்லா திசைகள்ல இருந்தும் சூழ்ந்து கொண்டாங்க. இதனால மெக்காவாசிகளுக்கு தப்பிக்க எந்த வழியுமே இல்லாம இருந்தது. இதன் காரணமா அவர்கள் அனைவருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதுக்கப்புறமா முகமது நபி அவர்கள் மெக்காவை நோக்கி வந்த செய்தி கேள்விப்பட்டும் நிறைய பேர் அதை ஏற்றுக்கொண்டாலும் நிறைய பேர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதுல சுமார் 33ல இருந்து 34 பேர் கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறமா முகமது நபி அவர்கள் 20ஆம் ஆண்டு ரமலான் அன்று கானாயி கபாவை அடைஞ்சாரு. மக்காவை வெற்றி கொண்ட பின்னாடி முகமது நபி அவர்கள் மக்கா மக்கள்கிட்ட ஒரு உரையை ஆற்றினார். அந்த உரையில, நீங்கள் அனைவருமே சுதந்திரமானவர்கள், இன்று உங்களிடம் எந்த கேள்வியும் இல்லை, அல்லாவும் உங்களை மன்னிப்பானாக, அவர் மிகவும் இரக்கமுள்ளவர் அப்படின்னு கூறினாரு. இதன் மூலமா மக்காவாசிகளுக்கு மன்னிப்பு அளிச்சு அவர்களை இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளுமாறு இவர் அழைப்பு விடுத்தாரு. குரானோட ஃபதா என்ற அத்தியாயத்துல வெற்றியாக விவரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குதேபியா ஒப்பந்தம் இதோட முழுமையடைஞ்சது. மெக்காவோட வெற்றிக்கு பின்னாடி அரேபிய தீபகற்பத்துல இஸ்லாம் வேகமாக பரவ தொடங்குச்சு. இதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தது. என்ன அப்படின்னா, மெக்காவோட வெற்றியால குரேஷிகளோட ஆதிக்கம் முடிவுக்கு வந்தது. இதனால மக்கள் குரேஷிகளை பற்றிய பயத்தை இழந்து தாராளமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. குரேஷிகள் தாங்களாகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால மற்ற அரேபிய பழங்குடியினரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள தூண்டப்பட்டாங்க. ஹுனைன் போர்ல வெற்றி பெற்றதன் மூலமா முகமது நபி அவர்கள் அரேபிய தீபகற்பத்தோட மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் மதிக்கத்தக்க தலைவராக உயர்ந்தாரு. இதனால மக்கள் அவரை பின்பற்ற தொடங்கினாங்க. மெக்கா வெற்றிக்கு பின்னாடி முகமது நபி அவர்களுக்கு எதிராக போரிடக்கூடிய வலிமையான எந்த பழங்குடியினருமே இல்லை. இதனால இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய எந்த விதமான சக்தியுமே இல்லாம போனது. மெக்காவோட வெற்றியை தொடர்ந்து அரேபிய தீபகற்பத்துல இஸ்லாம் வேகமாக பரவியதற்கு விளைவாக பல முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட்டது. என்னன்னா, நீண்ட காலமாக போர்களில் ஈடுபட்டு வந்த அரேபிய பழங்குடியினர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்னாடி அமைதியை அனுபவிக்க தொடங்கினாங்க. இது சமூகத்துல ஒற்றுமையை ஏற்படுத்துச்சு. இஸ்லாமிய அரசு உருவானதன் மூலமா அரேபிய தீபகற்பத்துல அரசியல் நிலைப்புத்தன்மையை ஏற்படுத்துச்சு. பெர்சியா மற்றும் ரோம் போன்ற பெரிய பேரரசுகள் பலவீனம் அடைந்தன. இதற்கு இஸ்லாமிய படைகளின் தொடர் வெற்றிகள் ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சது. இஸ்லாம் அரேபிய தீபகற்பத்தை கடந்து ஈராக் மற்றும் சிரியா போன்ற பிற பகுதிகளுக்கும் இது பரவுச்சு. மெக்காவோட வெற்றிக்கு பிறகு இஸ்லாம் அரேபிய தீபகற்பத்தை தாண்டி உலகத்தோட பல பகுதிகளுக்கும் வேகமாக பரவ தொடங்குச்சு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய கல்வியை அளிச்சு மத போதனைகளை பரப்பினாங்க. இதன் விளைவாக ஈரான், ஈராக், சிரியா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளையும் இஸ்லாம் பரவ தொடங்குச்சு. முகமது நபி அவர்களோட மறைவுக்கு பிறகு மதீனா இஸ்லாமிய உலகத்தோட அரசியல் தலைவராக தொடர்ந்தாங்க. ஹஜ் பயணத்தின் காரணமா மெக்கா இஸ்லாமியர்களோட ஆன்மீக மற்றும் கல்வி மையமாக விளங்குச்சு. உலகத்தோட எல்லா பகுதிகளில் இருந்தும் இஸ்லாமியர்கள் மெக்காவுக்கு வந்து ஹஃபால தொழுகை செய்தாங்க. பின்னர் உமையா ஹலிஃபாக்களோட காலத்துல இஸ்லாமிய உலகத்தோட அரசியல் மையம் டமாஸ்கலிக்கு மாற்றப்பட்டது. ஆனா மக்கா மற்றும் மதீனாவோட ஆன்மீக முக்கியத்துவம் குறையவில்லை. இப்போ வரைக்கும் உலகத்தோட ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் தன்னோட வாழ்நாள்ல ஒரு முறையாவது ஹஃபாவ்ல தொழுகை செய்ய வேண்டும் அப்படிங்கிற இலக்கை கொண்டிருக்காங்க. மக்கா இஸ்லாமியர்களோட இதயத்துல என்னைக்குமே ஒரு சிறப்பு இடத்தை பிடிச்சிருக்கு. மெக்காவோட வெற்றி இஸ்லாமிய வரலாற்றுல ஒரு திருப்பு முனையாக இருந்தது. இது இஸ்லாத்தோட விரிவாக்கத்திற்கு வழிவகுத்தது மட்டும் இல்லாம மக்கா மற்றும் மதீனா இஸ்லாமிய உலகத்தோட மிக முக்கியமான நகரங்களாகவும் மாறுச்சு. இன்னைக்கு வரைக்கும் இந்த ரெண்டு நகரங்களும் இஸ்லாமியர்களோட ஆன்மீக மையமாக விளங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய புது வீடியோஸோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். Thank you.